மற்றவர்களின் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். தேர்தல் பரப்புரை பணியில ஏதாவது சுணக்கம் காட்டுறீங்களா? அடிக்கிற வெயில்ல பா முடியலப்பா, போதும்பா, இத்தோட நிறுத்திக்கலாம் அப்படின்னுட்டு ஏதாவது சில ஊர்களுக்கு பரப்புரைக்கு போகாம இருந்துட்டீங்களா? அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. வேலை அப்படின்னு வந்துட்டா நம்ம பசங்க எல்லாரும் வெள்ளைக்காரனா மாறி ரொம்ப தீயா வேலை செய்வாங்களே. சரி, நீ ஏன்டா இதையெல்லாம் கேட்கிற அப்படின்னு கேட்கறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கே நல்லா தெரியும், ரொம்ப பழைய கதை தான். ஏற்கனவே வெறி கொண்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்மளை இன்னமும் வெறியேத்தி விட்டு தீயா வேலை செய்ய வைக்கிறதுக்கு இந்த இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்த அந்த விவசாயி சின்னத்தை புடுங்கி ஒன்னுத்துக்கும் உதவாத ஒரு லெட்டர் பேடு கட்சியான பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கொல்ட்டி கட்சி கிட்ட கொடுத்தாங்க. ஏண்டா அப்படின்னா, அவன் நேஷனல் பார்ட்டியா தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதிகளிலும் தனித்தே போட்டி போட போறானா. அதாவது எப்படியாவது நாற்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கின்ற அந்த வாக்கு வங்கிய பிரிக்கணும், செதைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தோட ஒரே நோக்கமா இருந்துச்சு. மன்னிக்கணும், தேர்தல் ஆணையத்தின் நோக்கம் கிடையாது, தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்திருக்கின்ற பாஜகவோட ஒரே நோக்கமா இருந்துச்சு. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு புது சின்னத்தை கொடுத்துட்டா தேர்தல் நெருங்குற நேரத்துல அந்த சின்னத்தை அவங்களால மக்கள் மத்தியில பரவலா கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படின்னு கணக்கு போட்டாங்க. ஆனா என்ன ஆச்சு, ஒரே நாள்ல ஒரே ஒரு நைட்ல ஒரு மில்லியன் ட்வீட் போட்டு உலக அளவுல ட்ரெண்ட் அடிச்சு உலகம் முழுக்க தமிழ்நாடு முழுக்க எல்லார் மத்தியிலையும் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க நம்ம தம்பி தங்கைகள். அடடா, நம் ராஜ தந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. அப்படியே அந்த பக்கம் திரும்பி பார்த்தா என்ன தெரியுமா நடந்திருக்கு, நம்ம சின்னத்தை வாங்கிட்டு போன அந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதிகளிலும் போட்டி போட வைக்கிறதுக்கு ஆளே இல்லை. அப்படி இப்படின்னு தேத்தி ஒரு பத்தொன்பது பேரை பிடிச்சி வேட்புமனு தாக்கல் செய்ய வச்சாங்க. அதுல பத்து பேருக்கும் மேல வேட்புமனு பரிசீலனையின் போதே காணாம போயிட்டாங்க. ஒருத்தர் தானா முன் வந்து நான் போட்டி போடல, நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இவங்க நாம் தமிழர் கட்சியோட வாக்க பிரிக்க பாக்குறாங்க, இதெல்லாம் சரியில்லை, எனக்கு என் மனசாட்சி இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் அவரா முன் வந்து போட்டியில இருந்து விலகிக்கிட்டாரு. சோ இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவங்களுடைய பழைய சின்னமான விவசாயி சின்னம் நாற்பது தொகுதியிலையும் இல்லாமலேயே போயிருச்சு.
தேர்தல் ஆணையம் போட்ட திட்டத்துல இப்ப மண்ணு விழுந்துருச்சு. எப்படிடா இப்ப அந்த வாக்கு வங்கியை பிரிக்கிறது அப்படின்னு யோசிச்ச தேர்தல் ஆணையம் புதுசா ஒரு ஐடியாவை இறக்குனாங்க. அது என்ன அப்படின்னா, கட்சி போட்டி போடல அப்படின்னா என்ன, இங்க வா, எவையெல்லாம் சுயேட்சை வேட்பாளரா நிக்கிற அவையெல்லாம் இந்த சின்னத்தை புடி அப்படின்னு வரவன் போறவனுக்கு எல்லாம் அந்த சின்னத்தை வாரி வழங்கி இருக்கிறாங்க. அதாவது ஒரே ஒரு திட்டம் தான், நாற்பது தொகுதியிலையும் எப்படியாவது இந்த விவசாயி சின்னம் இருந்தே ஆகணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இன்னமும் நாம் தமிழர் கட்சிக்கு புது சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் தெரியாதவங்க அந்த பழைய விவசாயி சின்னத்திலேயே தங்களுடைய வாக்கை செலுத்துவாங்க. இதன் மூலமா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு பிரியும் அப்படிங்கிறது மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே அடிப்படையான திட்டமே. அதுலயும் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு புது சின்னம் ஒதுக்கப்பட்டுருச்சு, ஒளி வாங்கி மைக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுருச்சு. வாக்கு எந்திரத்துல நம்ம வேட்பாளருடைய பெயர், புகைப்படம், சின்னம் எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்திலேயே, அதுக்கு மேல இல்லைன்னா அதுக்கு அடுத்து, இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு வரிசை தாண்டி இந்த விவசாயி சின்னம் இருக்கு. அதுவும் எப்படி இருக்கு, ரொம்பவும் பிரைட்டா இருக்கு. போன சட்டமன்ற தேர்தல்ல விவசாயி எங்க இருக்கிறான் அப்படின்னே தெரியாது, தேடி பார்க்கணும், அவ்வளோ மங்கலா இருக்கும். இப்ப பார்த்தா விவசாயி அவ்வளோ பிரைட்டா கையை கட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. அதே நேரத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட மைக்கு சின்னம் மங்கலா இருக்கு, சுருங்கி போயிருக்கு. இன்னமும் சொல்லணும்னா நமக்கு கொடுக்கும் போது மைக்கு ஒரு வடிவத்துல இருந்துச்சு, இப்ப வேற வடிவத்துல இருக்கு. ரொம்ப பெரிய மாற்றம் இல்லை அப்படின்னாலும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனா அதை பத்தி எல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை. அடிபாகம் மட்டும்தான் மாறி இருக்கு, மேல வந்து அப்படியே தான் இருக்கு. அதனால கவலைப்படாம நாம நம்முடைய பரப்புரையை இன்னும் இன்னும் தீவிரமா முன்னெடுக்க வேண்டிய கட்டத்துல இருக்கும்.
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம்.
மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல்.
மாற்றத்தை விரும்புகிறவரா நீங்கள்?
நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று.
எங்களுக்கு வாக்களியுங்கள், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உறவுகளே, நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? பழைய விவசாயி சின்னத்தை புடுங்கினாங்க, கடைசி நேரத்துல தான் இந்த ஒளி வாங்கி மைக்கு சின்னத்தை கொடுத்தாங்க. அதுலயும் இப்ப என்னடா நடந்திருக்கு அப்படின்னா, அந்த சின்னத்தை வாக்கு இயந்திரத்தில் வைக்கும் போது அதனுடைய வடிவத்தையே மாத்துறாங்க, சுருக்குறாங்க, மங்கலாக்குறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியை மட்டும் ஏன் இவ்வளவு வன்மத்தோட நடத்துது?
இப்படியெல்லாம் இவங்க நம்மளை வஞ்சிக்கிறதால தான் இன்னும் இன்னும் வெறியேறி இன்னும் இன்னும் தீவிரமா தீயா வேலை செய்யணும் அப்படின்னு தோணுது. இப்ப அந்த வெறித்தனத்திற்கு தீனி போடுற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு புது செயல் திட்டத்தை கொடுத்திருக்கிறாரு. அது என்ன செயல் திட்டம் அப்படின்னா, இன்னும் வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு ஏழே ஏழு நாள் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. இந்த ஏழு நாளைக்குள்ள உங்களுடைய அலைபேசியில, உங்களுடைய மொபைல் போன்ல இருக்கிற தொடர்புகள், கான்டாக்ட் எல்லாருக்கும் வாட்ஸ்அப் மூலமா குறுஞ்செய்தி தகவல் அனுப்பி நாம் தமிழர் கட்சிக்கும் ஒளிவாங்கி மைக்கு சின்னத்திற்கும் ஓட்டு சேகரிங்க. எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க கூடாது. இவன் அவன் அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் அப்படின்னு எந்த வேறுபாடும் இல்லாம கான்டாக்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் வாட்ஸ்அப் மூலமா தகவல் அனுப்பி ஓட்டு சேகரிக்கணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்டெப் இருக்கு, மூன்று வழிமுறை இருக்கு. ஒண்ணு ஒன்னா சொல்றேன், நல்லா தெளிவா கவனமா கேளுங்க, சரியா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட சின்னம் ஒளிவாங்கி மைக்கு தான் அப்படிங்கிறத உங்களுடைய கான்டாக்டுக்கு அழுத்தம் திருத்தமா பதிய வைங்க, புரிய வைங்க. ஒளிவாங்கி சின்னம் போட்ட எடிட் செய்யப்பட்ட பேம்ப்ளெட்ஸ், துண்டறிக்கைகள் இணையத்துல நிறைய கிடைக்குது. குறிப்பா எக்ஸ் தளத்துல, அதாவது ட்விட்டர் தளத்துல நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங் பேஜ்ல அந்த புகைப்படம் நிறைய இருக்கும். அந்த புகைப்படத்தை பதிவிறக்கம் செஞ்சு அதை உங்களுடைய கான்டாக்டுக்கு அனுப்பி ஒளிவாங்கி சின்னத்துக்கு ஓட்டு கேளுங்க. இல்ல காணொளி அனுப்புனா சரியா இருக்கும் அப்படின்னு தோணுதா, அதுக்கு ஏத்த மாதிரி முப்பது நொடியில இருந்து பத்து நொடி வரைக்குமான காணொளிகள் நிறையவே இருக்கு. அதையும் பதிவிறக்கம் செஞ்சு நீங்க உங்களுடைய தொடர்புகள் கான்டாக்டுக்கு அனுப்பி விடுங்க. ரெண்டாவது ஸ்டெப், நீங்க எந்த தொகுதியை சேர்ந்தவரா வேணும்னாலும் இருக்கலாம். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய தொகுதி வேட்பாளர் யாரோ அவர் தன்னை அறிமுகம் செய்து கொள்ளும் காணொளி, தனக்கு வாக்கு சேகரிக்கும் காணொளி, அடுத்ததா அவருடைய புகைப்படம் போட்ட துண்டறிக்கை பேம்ப்ளெட், இது எல்லாத்தையும் உங்களுடைய கான்டாக்டுக்கு நீங்க அனுப்பிவிடணும். இதுக்கெல்லாம் நாங்க எங்கப்பா போவோம் அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க சிரமப்படவே தேவையில்லை. ட்விட்டர் தளத்துல நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங் பேஜ்ல நாற்பது தொகுதி வேட்பாளர்களும் தங்களை அறிமுகம் செய்து கொண்டு தங்களுக்கான வாக்கு சேகரிக்கும் துண்டு காணொளிகள் இருக்கு. அது முப்பது நொடியில இருந்து நாற்பது நொடிக்குள்ளதான் இருக்கும். அந்த காணொலியை பதிவிறக்கம் செஞ்சுக்கோங்க. அடுத்ததா அந்த வேட்பாளர் ஒளிவாங்கி சின்னத்தோட இருக்கிற துண்டறிக்கையும் கிடைக்கும், பேம்ப்ளெட்டும் கிடைக்கும். அதனுடைய புகைப்படத்தையும் பதிவிறக்கம் செஞ்சு நீங்க அதை வாட்ஸ்அப் மூலமா எல்லாருக்கும் அனுப்பி வாக்கு சேகரிக்கணும். மூணாவது ஸ்டெப்பு ரொம்பவே முக்கியமான ஸ்டெப்பு. அது என்ன அப்படின்னா, நீங்க எந்த தொகுதியை சேர்ந்தவரோ அந்த தொகுதி வேட்பாளர் வாக்கு இயந்திரத்தில் எந்த வரிசையில இருக்கிறார், எந்த வரிசை எண்ணுல இருக்கிறாரு, நாலாவது எண்ணுல இருக்கிறாரா, ஆறாவது எண்ணுல இருக்கிறாரா, எட்டாவது எண்ணுல இருக்கிறாரா, பத்தாவது எண்ணுல இருக்கிறாரா அப்படிங்கிறத உங்களுடைய கான்டாக்டுகளுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு படி மேல போய் நீங்க நாற்பது தொகுதி வேட்பாளர்களின் வரிசை எண்களையும் உங்களுடைய கான்டாக்டுகளுக்கு தெரியப்படுத்தலாம். சோ இதுதான் அந்த மூன்று வழிமுறை. இத தயவு செஞ்சு இன்னும் ஏழு நாளைக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அதிகபட்சம் இதுக்கு அரை மணி நேரம் தான் செலவாகும். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அரை மணி நேரத்தை நீங்க நம்முடைய இனத்திற்காக போராடுகின்ற நாம் தமிழர் கட்சிக்காக செலவழிக்க மாட்டீங்களா? எது எதுக்கோ மணிக்கணக்குல இணையதளத்திலையும் இந்த அலைபேசிலையும் நாம நம்முடைய நேரத்தை செலவிடுறோம். ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் இந்த வாக்கு சேகரிக்கிறதுக்கு ஆகும். அதனால தயவு செஞ்சு எந்த ஒரு சோம்பேறித்தனமும் பார்க்காம, எந்த ஒரு மானம் அவமானம் அசிங்கம் இது எதையுமே பார்க்காம இந்த வேலையை அடுத்த ஏழு நாளைக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. குடி செய்வாருக்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடும். இதனுடைய பொருள் என்ன? பொது சேவைக்கு வயது வேறுபாடு அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. பொது சேவை அப்படின்னு வந்துட்டு மானம் அவமானம் எல்லாத்தையும் பார்த்தா எல்லாமே கெட்டு குட்டிச்சோரா போயிடும் அப்படின்னு திருவள்ளுவரே தெளிவா சொல்றாரு. அதனால எந்த அசிங்கமும் படாதீங்க. இவன் அப்படி நினைப்பானோ, இவன் அப்படி கேட்டுடுவானோ அப்படின்னு எல்லாம் எதை பத்தியும் யோசிக்காம கான்டாக்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் தகவல் அனுப்பி வாக்கு சேகரிங்க. சரியா? தெளிவா புரிஞ்சுதா? இதுதான் அந்த செயல் திட்டம். நான் ஏற்கனவே அதை தொடங்கிட்டேன். நீங்க எப்ப செய்ய போறீங்க அப்படிங்கறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இந்த தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை பார்த்து எவனுமே டெபாசிட் வாங்காத கட்சி, ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி அப்படின்னு சொல்லவே கூடாது. இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு நான் நாம் தமிழர் கட்சிக்காரன்டா அப்படின்னு கெத்த காலரை தூக்கி விட்டு சொல்லணும். அது மாதிரியான ஒரு வெற்றியை நாம அடைஞ்சே ஆகணும். அதுக்கு எந்த ஒரு தயக்கமும் காட்டாம இந்த வேலையை மட்டும் கொஞ்சம் தயவு செஞ்சு செய்யுங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
நாங்கள் எங்கள் சொந்தங்களிடம் கேட்டு நிற்பது வெறும் வாக்கை மட்டுமல்ல, வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையையும் தான். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.